பூனை குட்டிங்க வந்து ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. குழந்தை கத்துற மாதிரியே இருக்கு பாருங்களேன். நம்ம பாப்பா எதனா இருக்கான்னு தெரில, போய் பார்த்துட்டு வரலாம். டேய் பட்டு, பட்டு, யாரா? டேய் சண்டை போட்டுக்கிறீங்களா ரெண்டு பேரும்? சண்டை ஊருக்கே கேக்குது இதுங்க ரெண்டும் சண்டைய. ஏன்டா சண்டை போடுறீங்க? அதுங்க ரெண்டும் சண்டை போடுதுங்க ரெண்டும் சேர்ந்து. பேய் கத்துற மாதிரியே கத்துதுங்க. ஒரே ஈர்த்து என்னடான்னு பார்த்தா பேய் கத்துற மாதிரி கத்திட்டு இருக்குங்க சண்டை. வணக்கம் வணக்கம் சிவம், எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பார் ரெண்டுத்துக்கும் சண்டை. பேசுதுங்க அதுங்க பாஷை நம்மளுக்கு புரியல. அக்கா நலமா? நல்லா இருக்கேன். நீ எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டை நானே இவங்க சண்டை போடுறத நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, அதனால தான் நேரலை போட்டு வந்தேன். வீடு சுற்றி தண்ணிப்பா, ஃபுல்லாக தண்ணி தான் இங்கே நிற்கிது, முடியல. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான். வீட்டை சுற்றி தண்ணி. இங்கே லைட்டு கூட எரியல. கம்மா லைட் எரியும், இங்கே லைட்டு கூட எரியல. எல்லாரும் நல்லா இருக்கும்பா. நீ எப்படிப்பா இருக்க? சிவம் நல்லா இருக்கா? பாப்பா நல்லா இருக்கா? ஏதோ பேசுது சிவம், அது ரெண்டும் என்ன பேசுதுங்கன்னு தெரியல எனக்கு. பயங்கரமான பேச்சுவார்த்தை நடக்குது. ஏய் என்னதான் பேசுறீங்க? சண்டை போடாதீங்க, போங்க வீட்டுக்கு. ம். ஹாய். இவங்கள வந்து திசை திருப்பணும். இப்போ இவங்க பேசுறத திசை திருப்பிட்டோம்னா கோவம் போயிடும். போயிடுங்க, ஓடி போயிடுங்க. ரெண்டுத்துக்கும் அவ்வளோ கோவம். பேய் கத்துற மாதிரி கத்துதுங்க பாருடி. ஆவிகள் அந்த மாதிரி. ஏய் வாய் மூடுங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம். எலக்ட்ரிக் ஒர்க் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூனை சண்டை போடுதுங்க, பேய் கத்துற மாதிரியே கத்துதுங்க. நல்லா இருக்கேன் அக்கா, நான் திருப்பூர்ல இருக்கேன். அதான் சொன்னீங்கல்ல, திருப்பூர்ல இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல. பத்திரம் சிவம், வேலைக்கு போயிட்டு வாங்க பத்திரமா. இப்போ ஓடி போயிடுச்சு ரெண்டும் சண்டை. இவ்வளோ நேரம் பயங்கரமான சண்டை நடந்துருந்தது இவங்க ரெண்டு பேருக்கும். எப்படி இருக்கீங்க? எலக்ட்ரிக்கல் ஒர்க் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? இவங்க பூனை குட்டிங்க வந்து ரெண்டும் சண்டை போட்டுதுங்க இங்க. இந்த வாய்ஸ் வந்து பேய் கத்துற மாதிரியே இருந்துச்சுல, ஒரு த்ரில்லிங்கான ஒரு நேரலை கொடுக்கலாம் அப்படின்னு வந்தேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருந்தாங்க. இப்போ ஒரு டாக் வந்தோடனே கிளம்பி போயிடுச்சு. ஒன்று ஒன்று இங்கே நின்றுட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கு. ஒரே அலப்பறை இதுங்களுது. பாருங்க தண்ணி, எங்கள் ஏரியா ஃபுல்லாக தண்ணிங்க. வீட்டுக்கு முன்னாடிலாம் தண்ணி தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? எலக்ட்ரிக்கல் ஒர்க் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது வீட்டு முன்னாடி. ஹேய், சண்டை போடாமல் இருங்க. நான் நம்ம பூனைக்குட்டி ஏதாவது இங்கே இருக்கோ கத்துதா என்னவோன்ட்டு வந்தேன் நான் இங்கே. பார்த்தா இதுங்க ரெண்டும் சண்டை, சரியான சண்டை. அது வந்து அது கத்துறதே பேய் கத்துற மாதிரி வாய்ஸே வந்து ஒரு த்ரில்லிங்கான வாய்ஸாக இருந்துச்சு. இதுங்க ரெண்டு பேரோட சத்தம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்காக ஒரே இருட்டாக இருக்குது. அக்கா, ராத்திரியோ பிறகு எப்படி வெளியே வராதீங்க, பேய் பிசாசு இருக்க போகுது. வாங்க ரமணன், எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இங்கே வந்து பேய்ங்க தான் கத்துச்சுங்க ரெண்டும். எப்படி கத்துச்சுங்க தெரியுமா? நான் நம்ம பூனைக்குட்டி இங்கே வந்துடுச்சே என்னமோன்னு பயந்து ஓடி வந்தேன் நான். ஏன்னா இது ஃபுல்லாக தண்ணி தான், வாசல் ஃபுல்லாக தண்ணி தான். இங்கே ஃபுல்லாகவே வரவே முடியல வெளியவே. சரி, பூனைக்குட்டிங்க சண்டை போட்டுருக்குதுங்க. நம்ம குழந்தைங்க ஏதாவது சண்டைக்கு வந்து வேற பூனை அடிச்சிட்டு போகுதுன்ட்டு ஓடி வந்தேன். அது கத்துறது பார்த்தீங்கன்னா த்ரில்லிங்காக இருந்தது அந்த கத்துற சவுண்டே. அதனால ஒரு பதிவு இடலாம், அந்த கத்துற சவுண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன். அதுக்குள்ளே ஒரு டாக் வந்துட்டு, டாக் வந்த உடனே என்னாச்சுன்னா சமாதானம் போடுற மாதிரி எதுவும் ஆயிடுச்சுங்க. அதனால் ஓடி போயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த லோட்டஸ் மாதிரியே இருக்கிற அந்த செடி. விக்கி, உன்னோட கூண்டு எங்க? எப்படி உட்காந்துருக்கான் பார், ஒன்றும் தெரியாது பாப்பா மாதிரியே. டேய், எல்லாரும் சேஃபாக இருக்கீங்களாடா? இன்னொரு பாப்பா எங்கடா? பட்டு எங்கடா? அதனால் உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் பேய் பிசாசு வராது. ஏய் டேய், கீழே இறங்குடா, டேய் கீழே இறங்கி வா. Thank you Ramanan. நம்ம வந்து ஒரு பூனைக்குட்டி கத்திட்டு இருந்ததா? சிவம் இருக்கியாப்பா? எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்கீங்களா? பூனைக்குட்டி கத்திட்டு இருந்துச்சு, நம்ம பாப்பா தான். ஏய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஏன் அடி வேணுமா உனக்கு? அடி வேணுமா? டேய் பாய் பாய், சண்டை போடாதீங்க. டைம் ஆச்சு, 8 மணி ஆக போகுது. சும்மா தான் வந்து நான் அந்த பூனைக்குட்டியோட சவுண்டு வந்து கேட்டதில்ல, அதுக்காக சும்மா சின்ன நேரலை போட்டேன். 3 பேர் இருக்கீங்க, நேரலை சும்மா தான் போட்டேன். Okay, thank you, bye bye.